நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி பதினெட்டு. மெல்ல அவள் காதல் விஷயத்தை போட்டுடைக்க பார்த்திபன் நெற்றியில் கை வைத்து அமர்ந்து விட்டான். இவனா அப்படி இருக்க வாய்ப்பில்லையே என பெற்றோர்கள் நினைக்க, அடி பாவி, காதல சொன்ன அன்னைக்கே ஸ்பீக்கர் போட்டு மொத்த குடும்பத்துக்கும் சொன்ன மொத காதலி நீதாண்டி, இருக்குடி வர்றான் உனக்கு என்று அவன் பல்லை கடிக்க, அட பாவி அண்ணா, இதுதான் உன் அண்ணின்னு சொல்லி இருந்தா நான் ஏன் அவங்கள சைட்டு, ஆ தப்பு தப்பு, வாயிலடி வாயிலடி, இனிமே அண்ணி மரியாதை மரியாதை அவ்வளோதான் என்று முடித்து விட்டான் பிரகாஷ். எதிர்புறம் இருந்த அமைதியில் பதறியவர், இல்லை சார், நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் வேணா பழையபடி நம்ம ஆஃபீஸ்க்கு திரும்பி வந்துடுங்க, உங்களுக்கு ஹெவி ஒர்க் எதுவும் இல்லாமல் நாங்கள் பார்த்துக்குறோம், சார் அவங்க ஆஃபீஸ்க்கே போயிட்டா இதெல்லாம் மறந்துடுவாங்க என்று சமாதானமாக பதில் கூற, மகனை பார்த்தவரோ, ஆ சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிய விஸ்வநாதன் காலை கட் செய்த இப்பொழுது அனைவரின் பார்வையும் பார்த்திபனை சென்றடைந்தது. உன் பதில் என்ன என்பது போல். அதற்கெல்லாம் அசருபவனா அவன்? எதிர்பார்க்காத நேரத்தில் அவள் உளறிவிட்டாளே என்று சிறிது நேரம் மருகினானே தவிர மற்றபடி நிமிர்ந்து ஒரு முறை அனைவரையும் பார்த்தவன் பின் மிகச் சாதாரணமாக, ஆமா எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, என்றாக்கி ஒரு நாள் உங்களுக்கு தெரிகிற விஷயம் தானே, அது இன்னைக்கே தெரிஞ்சிட்டு அவ்வளோதான் என்று தோலை குலுக்கினான். நான் உன்கிட்ட இதை எதிர்பார்க்கல பார்த்திபா, நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்கள நம்ம மதிக்கணும். தந்தை எகிர, டேட் நான் என்னமோ அவளை கையை பிடிச்சி இழுத்துட்டேன்னு கம்ப்ளைண்ட் வந்த மாதிரி பேசுறீங்க, லவ் பண்றேன்னு தானே சொன்னா. சரி, அந்த பொண்ணுக்கு இதுல விருப்பம் இல்லை, விட்டுடு. அவர் முடிக்க அவரை ஆழ்ந்து பார்த்தவனோ, அவன் ஒன்றும் அப்படி சொல்லலையே, கொஞ்சம் குழப்பத்துல இருக்கா, கொஞ்ச நாள் டைம் கொடுத்தா தெளிவா முடிவெடுப்பா. இப்ப எடுத்த முடிவே தெளிவாதான் இருக்கு. இப்படி ஒரு வசதி படைத்தவன் தன் மேல் விருப்பம்னு சொன்னா எந்த பொண்ணும் பின்னாடியே ஓடதான் தயாரா இருப்பாங்க. அப்படி இல்லாம அவ சிந்திச்சு இது வேணான்னு ஒதுங்குறதுலயே தெரியல அவ தெளிவாதான் முடிவு பண்ணியிருக்கான்னு. அவ ஏன் உயரத்தை பார்த்து பயப்படுறா அவ்வளவுதான் என்று அவன் அசால்ட்டாக கூறிவிட்டு, அது தேவையில்லாத பயனை அவளுக்கு நான் புரிய வச்சுக்கிறேன். இது அவ்வளோ சீக்கிரம் தெளிவாகிற விஷயம் இல்லை, காலம் முழுவதும் தொடர்ற விஷயம். இதை இதோட விற்று ஆரம்பத்திலேயே முடிச்சுட்டா அதிக வலி இருக்காது. மேலும் இப்போ உனக்கு தெரியாத விஷயம் பின்னால உனக்கு பூதாகரமா தெரியும். புருவம் சுருக்கியவன், புரியல. இப்ப ஏதோ காதல் மயக்கத்துல அந்த பொண்ணை பிடிச்சிருக்கதால உன் கண் இருக்கு, மற்றதை தெரியாம இருக்கலாம். நல்லா கேட்டுக்கோ, வருங்காலத்துல நம்ம வீட்டுக்கு மருமகளா வர மாதிரி இருந்ததுன்னா. பிரகாஷை கை நீட்டினார்.
இவனுக்கு வருங்காலத்துல வர பொண்ணு வசதி வாய்ப்பா இருக்கலாம். அப்ப இவனுக்கு கிடைக்கும் சலுகைகளை பார்த்து உனக்கு நாம தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணலாம். டேட் என்று அவன் அதிர்ந்து இடைப்புக கை காட்டி அவனை நிறுத்தினான். நான் இன்னும் முடிக்கவில்லை என்பது போல். அது போல சமயத்துல நம்ம ஒய்ஃப் பக்கத்துல எதுவுமே இல்லையேன்னு உனக்கு தோணலாம். ஏன் இவனுக்கு வரப்போற பொண்ணே கூட வசதி இல்லாத பொண்ணுன்னு மூத்த மருமகளை மதிக்கலன்னு வை. அது இந்த குடும்பம் ரெண்டா பிரிய வழிவகுக்கலாம். ஒரு நல்ல தகப்பனா என் குடும்பம் பிரிவு இல்லாம இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அவர் கூற்றில் பிரகாஷ் அதிகம் அடிபட அவனை பார்த்து ஒரு முறை முறைத்த பார்த்திபனோ பின் தந்தையிடம் திரும்பினான். தேவையில்லாம நம்மளை கோத்து விடுறாரே தகப்பரு. அண்ணா, என்ன பார்த்து கோவப்படாதீங்க, நான் வேணா கல்யாணமே செய்யாம இருந்துடுறேன் என்று மனதில் கூறிக்கொண்டான். நீங்க இப்படி அவரோட வசதி வாய்ப்பை குறையா நினைப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இது என்னோட எதிர்பார்ப்பு இல்லை. இன்னைக்கு நீ பொருட்படுத்தாத பொருட்படுத்தாத விஷயம் நாளைக்கு உனக்கு தெரியும்னு நல்லா சொல்றேன். இல்லடா, நான் என்ன நம்பிதான் இருக்கேன். அடுத்தவங்க கிட்ட இருந்து எனக்கு என்ன கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. அத மாதிரி நினைவு கூட எனக்கு இல்லை. அவன் உறுதியாக கூற, தன் மகனின் நம்பிக்கை பற்றி அவர் அறிந்ததுதான். தான் பேர் புகழோடு இருக்க தனக்கு பின்னால் நின்று கொள்ளாமல் அவனுக்கென்று தனி ப பாதை உருவாக்கியவன் அல்லவா? அதெல்லாம் வேறு கதை, இது வேறு அல்லவா? எனக்கு அவ வேணும்னு முடிவு செய்துட்டேன். அவகிட்ட இருந்து எனக்கு தேவை அன்பு பாசம் தானே தவிர பணம் பட்டுவாடா இல்லை. அது என் தொழிலை நான் எடுத்துக்குவேன். அவன் உறுதி அவரை அச்சுறுத்தியது. எந்த ஒரு விஷயத்திலும் அவன் முடிவெடுத்து விட்டால் அதிலிருந்து அவன் பின்வாங்க மாட்டான். அதெல்லாம் வேறு, சொந்த விஷயம், தொழில் இவைகள். இது ஒரு பெண்ணின் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்ன போது உன்னோட பிடிவாதம் சரியில்லை. அவர் கண்ணில் சிறு அச்சம் கண்டவன், உங்க பயம் தேவையில்லாதது டேட். நான் உங்க பையன், உங்க வளர்ப்பு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அவளுக்கு விருப்பம் இல்லாம இல்லை, பயம். நீங்க சொன்ன என்னோட உயரத்தினால வந்த பயம். அது தேவையில்லைன்னு அவளுக்கு புரியிற வர நான் வெயிட் செய்துக்கிறேன். அவளை நான் கட்டாயப்படுத்த மாட்டேன், வற்புறுத்த மாட்டேன், மிரட்ட மாட்டேன். அவளாவே முழு மனசோடு சம்மதம் சொன்னா நீங்க சம்மதிப்பீங்களா? இல்ல அப்புறமும் அவளோட வசதி வாய்ப்பை பத்தி தான் நீங்க குறைப்படுவீங்களா என்று அழுத்தமாக உங்களுக்குத்தான் அது குறையை தவிர எனக்கு இல்லை என்று கோடிட்டு காட்ட, மகன் பேசியது அவ்வளவும் சரியானதாகவே இருக்க, பிருந்தாவிற்கு ஓ மேல விருப்பம்னா எனக்கு எந்த தடையும் இல்லை என்று அவர் சம்மதிக்க, இதற்கு மேல் பேச எதுவும் இல்லை என்பது போல அங்கிருந்து நகர்ந்து விட்டான் அவன். பார்த்திபன் தன் அறைக்குள் சென்றுவிட ஆழ்ந்த மூச்சை இழுத்துவிட்ட விஸ்வநாதன் இருக்கையில் சாய்ந்து அமர்ந்து கண்களை மூடினார். வசந்தா அவர் அருகே வந்தவர் நெஞ்சை நீவி விட்டு, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க என்று கூற கண் விழித்த மனைவியை பார்த்தவர் அவர் முகத்தில் அப்பட்டமாக பீதி தெரிய, தன் உடல்நிலை நினைத்து அஞ்சுகிறாள் என்பது புரிய அவரை பார்த்து லேசாக புன்னகைத்தார். எனக்கு டென்ஷன்லாம் எதுவும் இல்லை என்று உறுதியாக கூற அருகிலிருந்த தண்ணீர் ஜாடியிலிருந்து தண்ணீர் ஊற்றி கொடுத்து அவருக்குமே அது தேவைப்பட்டது. அமைதியாக அதை வாங்கி பருகினார். பின் சிறிது நேரத்திற்கு பிறகு பிரகாஷிடம் திரும்பி, அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துச்சே அந்த பொண்ணை பத்தி தானடா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க என்று கூற, ஆம் என்று அவனும் தலையசைத்தான். பின் கணவனிடம் திரும்பியவர், பார்க்கவும் பழகவும் நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரிஞ்சது, ஏதாவது பிரச்சனையா என்று விசாரிக்க, நல்ல பொண்ணு மாதிரி என்ன, அது நல்ல பொண்ணு தான். யோசனையாக கணவனை பார்த்தவர், அப்புறம் ஏன் இவ்வளோ மறுத்தீங்க பார்த்திபன் கிட்ட? எனக்கு தெரிஞ்சவரை நீங்க பணம் பத்தி கவலைப்படுற ஆள் இல்லை, வேறு என்ன? நிமிர்ந்து அமர்ந்தவர் ஒரு முறை யோசித்துவிட்டு பேச துவங்கினார். தமையனும் தந்தையும் பேசும்பொழுது எப்படி அமைதியாக இருந்தானோ அது போலவே பெற்றோர்கள் பேசுவதையும் அமைதியாக கவனித்தான் பிரகாஷ். நம்ம பையன் மேலேயும் எந்த தவறும் இல்லை, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான். ஆனால் ரெண்டு பேரோட கேரக்டரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் செட்டே ஆகாது. உன் பையன் காட்டாரடி, தான் பாதையில் எது இருந்தாலும் பெருசு பண்ண மாட்டான். ம் வேரோட புடுங்கி எரிஞ்சு வீசிட்டு அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். இந்த பொண்ணை என்ன சொல்றது, பூ மாதிரின்னு வச்சுக்கோ, பொறுமையா அமைதியா தான் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கும். இவனை அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணான்னு வை, அது ஒரு நாய்க்குட்டி மாதிரி தான் வச்சிருப்பான். இவன் காலை சுத்திக்கிட்டு இவன் பின்னாடியே இருக்கிற மாதிரி. ஏற்கனவே அந்த பொண்ணுக்கு கிடைச்ச அப்பாங்கிற உறவே சரியில்லாம பயந்து பயந்து அடிமை மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்திருக்குது. இவன் கணவனா கிடைச்சான்னு வை, வாழ்க்கை முழுவதும் நிமிரவே முடியாது. நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன் என்று அவர் உறுதியாக கூற வசந்தாவின் முகம் வாடிவிட்டது. ஏண்டி மூஞ்ச இப்படி வச்சிருக்க? பின்ன என்னங்க, நம்ம பிள்ளைய நாமே தப்பா பேசுறதா? தப்பா எவன் சொன்னான்? இவன் அடாவடிக்கெல்லாம் படையப்பலவர நீலாம்பரம் மாதிரி பொண்ணு தான் சரி வரும், பிருந்தாவெல்லாம் என்றவர் சிறிய மகன் பார்த்துவிட்டு இவனை மாதிரி அம்மாஜிக்கு தான் சரி வரும் என்று முடிக்கும் முன், அப்பா அண்ணிய போய் என்கிட்ட சேர்த்து வச்சு பேசாதீங்க, நல்லா இல்லை. அதிர்ந்தவரோ இருந்த அருகில் இருந்த டவலை எடுத்து அவன் மீது எறிந்து விட்டு, பிச்சு போடுவேன், எவன்டா சொன்னான் உன் அண்ணின்னு? அதில் சிக்காமல் நகர்ந்தவன் பின் படியேற துவங்கினான். ஆ அதுதான் அண்ணன் சொல்லிட்டார, அவர் சொல்லிட்டா செஞ்சிடுவாரு அவன் கூறிவிட்டு செல்ல அடிங் என்று அவர் எழுந்துவிட அவன் ஓடியே விட்டான். வசந்தி வாய்ப்பொய்த்து சிரித்து கொண்டார். மகன் சொல்வது சரி என்று உணர்ந்து அண்ணனை விட்டு கொடுக்கவே மாட்டார் இவர், பெரிய வானத்தை போல அண்ணன் நம்பி வாங்கடா என்றவர் சிரித்த மனைவியை பார்த்து மனம் மகிழ்ந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் உனக்கு என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு என்று கோபம் போல் காட்டி கேட்க, மீதம் இருந்த ஆப்பிளை வெட்டியவர் இதை சாப்பிட்டு கூலாகுங்க என்று கூற, இப்ப ரொம்ப முக்கியம் இதுதான் என்றபடி மனைவி அருகில் அமர ஆப்பிள் துண்டுகளை அவரிடம் கொடுத்து உண்டவரிடம், நம்ம பையனை விட அந்த பொண்ணு மேலே தான் உங்களுக்கு அதிக அக்கறை இருக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டு பேர் மேலேயும் அக்கறை இருக்கிறவாள் தான் சொல்கிறேன். இவன் ரூட்டு வேற, அவன் ரூட்டு வேற, ரெண்டு ஒன்றாக்க வேண்டான்னு சொல்கிறேன். எப்பவுமே ஆப்போசிட் மேலே தாங்க இன்ட்ரெஸ்ட் வரும் என்று கூறிய மனைவியை யோசனையோடு பார்த்தவ, நீ என்னடி விட்டா ரெண்டு பேருக்கும் திருமணமே செஞ்சு வச்சிருவ போல. நான் ஏன் பண்ணுறேன், நீங்களே பண்ணுவீங்க என்றபடி எழுந்து சென்றார். என்னது? அது உங்களுக்கும் தெரியும் என்று சென்றுவிட தன் மகனை நினைத்தவர், ஆமாம் இந்த பயலை எப்படி மடக்கிறது என்று சிந்திக்க துவங்கிவிட்டார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.